seeman ஒரு கருத்தியலை வைக்கிறார். சீமானுடைய கருத்தியலுக்கு எதிராக நீங்கள் ஒரு கருத்தியலை வச்சுட்டு போங்க. உங்கள்கிட்ட ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, மீடியா இருக்குது, இப்படி எல்லாமே உங்கள் பக்கம் இருக்கும் பொழுது நீங்கள் எதற்காக இந்த தனி மனித தாக்குதல்களில் இறங்குகிறீர்கள்?
ஆயிடும்.
தமிழ் உணர்வு என்பதனை நீங்கள் இந்த திராவிடம் என்பதிலிருந்து பிரித்து விட்டீர்கள் என்றால் இதற்கு என்ன இருக்கு?
திராவிடம் தான் தமிழ்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு தமிழ் வேறன்னு சொல்லும்போது அதுக்கு பொருளே இல்லாம ஆயிடும்.
அப்போ இந்த அடிமடியிலேயே கை வைத்து விட்டார் சீமான்றதான் இவங்க கோபம். உனக்கு வரலாறு இருந்தால் நீ பேசியிருப்பாய், உனக்கு வரலாறு இல்லை, அதனால் நீ என்ன செய்கிற? seeman மீது பாய்கிறாய். வாக்கு என்பது சீமானுக்கு தான். நீங்க naam tamilar அப்படி கட்சி அப்படின்னா யாரை அடையாளப்படுத்துவாங்க?
seeman அவர்கள் தான் சிங்கிள் பர்சன் பார்.
சீமானை தான் அடையாளப்படுத்துவாங்க. ஓட்டு போட்டது யாருக்கு?
சீமான்கிற முகத்து.
சீமானுக்கும் seeman சொல்லக்கூடிய கருத்தியலுக்கும் இதற்காக உழைக்கக்கூடிய தம்பிகளுக்கும். சரியா? இது seeman என்ற ஒற்றை நபராக ஏன் நீங்கள் பார்க்குறீங்க? ஊரில் இருக்கக்கூடிய உன்னுடைய தங்கைக்காகவும் பேசுவார் seeman, இத்தனைக்கும் பேசுவார் seeman, இவ்வளவு பேருக்கும் பேசுவார் seeman, அதுவும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனையை எடுத்து பேசுவார் seeman. இதன் ஊடே தமிழ் உணர்வு என்பதனையும் புகுத்துகிறார் seeman. இவ்வளவுதான். இதனால் தான் மக்களுக்கு பிடித்திருக்கிறது. அந்த யதார்த்த அரசியலை ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த யதார்த்த அரசியலுடன் தமிழ் உணர்வு என்பதையும் கலந்து கொடுப்பதன் காரணமாகத்தான் அவரை அங்கீகரிக்கிறார்கள். அதனால் தான் அவருக்கு அந்த ஆதரவை கொடுத்திருக்கிறார்கள். அன்றைக்கும் seeman இதையேத்தான் பேசினார், இன்றைக்கும் அதையே தான் பேசுகிறார். இல்லையா? உன்னுடைய பிரச்சனையை, என்னுடைய பிரச்சனையை, எல்லாருடைய பிரச்சனையும் சேர்த்து வைத்து பேசுகிறார். உங்களுடைய கைத்தடிகளை வைத்துக்கொண்டு நீங்கள் வைத்திருக்கின்ற சமூக வலைதளத்தில் வைத்திருக்கின்ற இந்த சைபர் கூலிகளை வைத்து அவர்களை எல்லாம் வந்து அதையெல்லாம் நீங்கள் கசிய விடுறீங்க. இப்போ நம்முடைய கேள்வி உள்ளபடியே என்ன அப்படின்னா, இந்த மாதிரி தனி மனித தாக்குதல்கள், தனிப்பட்ட தாக்குதல்கள் அப்படின்றதை மட்டுமே அடிப்படையாக வைத்து ஒரு அரசியல் நடத்த வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? திமுக சித்தாந்த ரீதியில் என்ன பித்தலாட்டம் செய்கிறது என்பதனை போட்டு உடைத்து இவர்கள் தமிழ் அப்படின்றத இவங்கள்ட்ட பிரித்து எடுத்தார். சுபவீ இது மாதிரி அதிமுகவுக்கு எதிராக அறச்சீற்றத்துடன் பேசி பார்த்திருக்கீங்களா? சுபவீ இந்த மாதிரி பாஜகவுக்கு எதிராக பேசி பார்த்திருக்கீங்களா? சுபவீ இந்த மாதிரி காங்கிரஸுக்கு எதிராக பேசி பார்த்திருக்கீங்களா? இல்லை. ஆனால் சீமானுக்கு எதிராக ஏன் பேசுகிறார்? ஏனென்றால் seeman இவர்களுடைய அடிப்படையிலேயே கை வைக்கிறார்.
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், seeman அவர்கள் சமீபத்தில் கொடுத்த செய்தியாளர் சந்திப்பில் திமுக என்ன பார்த்து தான் பயப்படுது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. சீமானை பார்த்து திமுக பயப்பட வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை, திமுக யாரை கண்டுதான் பயப்படலை. நீங்கள் திமுகவுடைய அரசியல் வரலாறை எடுத்து பாருங்கள். திமுக அதன் கருத்தியலை எதிர்த்து யார் பேசினாலும் அவங்க உடனே அந்த கருத்தியலுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று இறங்குவதை விடுத்து, அவர்களை தனிநபர் தாக்குதல் அப்படின்னு இறங்குறதை வழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள். இப்போ நீங்கள் seeman எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க, சீமானுடைய கருத்தியல் என்ன? தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு நிலையில இருக்கார். தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு seeman தன்னுடைய கருத்துக்களை எல்லா கட்சிகளுக்கும் எதிராகத்தான் வைக்கிறார்.
ம்.
ஏன் அதிமுகவுக்கு எதிராக வைக்கலையா? காங்கிரஸுக்கு எதிராக வைக்கலையா? பாஜகவுக்கு எதிராக வைக்கலையா? இப்படி எல்லா கட்சிகளுக்கும் எதிராக தான் வைக்கிறார். அதில் வந்து திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய திமுகவுக்கு எதிராகவும் வைக்கிறார். இப்போ கேள்வி என்னென்னா, மற்ற கட்சிகள் எல்லாரும் எப்படி எதிர்கொள்கிறார்கள், திமுக எப்படி எதிர்கொள்கிறது அப்படின்றது தான். அப்போது நீங்கள் அவங்களுடைய கட்சியுடைய ஆட்கள், நபர்கள் அவங்கள போய் கைது பண்ணுறீங்க. சரி, அது உங்களுக்கு அதிகாரம் இருக்குது, ஆட்சி அதிகாரம் உங்கள் கையில் இருக்குது, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் நீங்கள் அவர்களை அப்படி அவ்வாறு கைது செய்துவிட்டு அவர்களை என்ன பண்ணுறீங்க? அவங்களுடைய ஃபோனை பறிமுதல் பண்ணுறீங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்தரங்க மெசேஜ் அப்படின்னு எடுத்து இதையெல்லாம் நாங்கள் வெளியே கசிய விடுறீங்க. உங்களுடைய கைத்தடிகளை வைத்துக்கொண்டு நீங்கள் வைத்திருக்கின்ற சமூக வலைதளத்தில் வைத்திருக்கின்ற இந்த சைபர் கூலிகளை வைத்து அவர்களை எல்லாம் வந்து அதையெல்லாம் நீங்கள் கசிய விடுறீங்க. இப்போ நம்முடைய கேள்வி உள்ளபடியே என்ன அப்படின்னா, இந்த மாதிரி தனி மனித தாக்குதல்கள், தனிப்பட்ட தாக்குதல்கள் அப்படின்றதை மட்டுமே அடிப்படையாக வைத்து ஒரு அரசியல் நடத்த வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? அதுக்கான தேவையே இல்லையே. seeman ஒரு கருத்தியலை வைக்கிறார். சீமானுடைய கருத்தியலுக்கு எதிராக நீங்கள் ஒரு கருத்தியலை வச்சுட்டு போங்க. உங்கள்கிட்ட ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, மீடியா இருக்குது, இப்படி எல்லாமே உங்கள் பக்கம் இருக்கும் பொழுது நீங்கள் எதற்காக இந்த தனி மனித தாக்குதல்களில் இறங்குகிறீர்கள் அப்படின்றதான் கேள்வி.
திமுகவுக்கு உள்ளுக்குள்ள ஒரு இன்செக்யூரிட்டி இருக்குன்ற.
ஆமாம், அதனால தானே. ஏன்னா மற்றவர்கள் எல்லோரும் இப்போ நீங்கள் அதிமுக எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, அதிமுக செய்கின்ற அரசியல் என்ன? திமுகவுக்கு எதிரான அரசியல் அப்படின்னு அதிமுக செய்கிறது. சரியா? திமுக ஒரு கொள்கை முடிவு எடுக்கிறது என்றால் இந்த கொள்கை முடிவு மக்களுக்கு விரோதமாக இருக்கிறது அப்படின்ற நிலையில் அதை எதிர்த்து அதிமுக அரசியல் செய்கிறது. ஆனால் seeman செய்யக்கூடிய அரசியல் என்ன? இவர்களுடைய அடிமடியிலேயே கை வைக்கிறது அப்படின்றதான் இங்கே பார்க்க வேண்டியது. என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த தமிழ் தேசியம் அப்படின்னு பேசும்பொழுது, seeman எடுத்து பேசும்பொழுது, இத்தனை நாட்கள் இவர்கள் திராவிடம் என்று பேசி வந்தது ஒரு உருட்டு அப்படின்னு கொண்டு வராங்க. நீங்கள் இந்த சித்தாந்தம் என்கிற சித்து விளையாட்டை வைத்து தான் திமுக இதுவரையில் விளையாடி கொண்டிருக்கிறது. இந்த சித்தாந்தம் என்கிற சித்து விளையாட்டை நீங்கள் நீக்கிவிட்டீர்கள் என்றால் திமுக என்ற ஒரு கட்சிக்கே இடம் கிடையாது. நீங்கள் என்ன மக்கள் நலனுக்காக கட்சி நடத்திட்டு இருக்கீங்க? நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்ன?
திராவிடம் அப்படிங்கிற கோட்பாடு.
நாங்கள் திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சமூக நீதியை காக்கிறோம். சரி, சமூக நீதியை எங்கேப்பா காக்கிற? வேங்கை வயலில் காக்க முடிஞ்சதா? உங்கள் கட்சிக்குள்ளே காக்க முடிஞ்சதா?
அப்ப சமூக நீதியை நீ எங்கே காத்தாய் அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? இந்த கேள்விக்கு இவர்களால் பதிலளிக்க முடியவில்லை.
seeman அந்த காலத்துல அந்த கேள்வியை வந்து திமுக எதிராக வைக்கிறாங்க.
அப்ப அந்த அந்த கேள்வியை தான் seeman கொண்டு போறார். இப்போ நீங்க திமுக ஊழல் செய்கிறது, இதை அதிமுக வெளிச்சம் போட்டு காண்பிக்கிறது. திமுக மக்கள் நலனில் செயல்படவில்லை, இதை அதிமுக வெளிச்சம் போட்டு காமிக்கிறது. சரியா? இதையெல்லாம் ஒரு பிரதான கட்சியாக இருந்து கொண்டு அதிமுக செய்கிறது. ஆனால் seeman செய்யக்கூடியது என்ன? சித்தாந்த ரீதியாக நீ திராவிடன் என்று சொல்வாய் என்றால் யார் திராவிடன்? அப்ப அந்த திராவிடன் என்பதற்கு நீ முதலில் ஒரு விளக்கத்தை கொடு, நீ விளக்கத்தை கொடு, அது வரையறையை கொடு.
வரையறை கொடுங்க.
இது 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 எந்த அடிப்படையில் நீ சொல்கிறாய் அப்படின்னும் பொழுது அடிமடியிலேயே கை வைக்கிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னா சுபவீ போன்றவர்கள் பொங்குகிறார்கள். சுபவீ இது மாதிரி அதிமுகவுக்கு எதிராக அறச்சீற்றத்துடன் பேசி பார்த்திருக்கீங்களா? சுபவீ இந்த மாதிரி பாஜகவுக்கு எதிராக பேசி பார்த்திருக்கீங்களா? சுபவீ இந்த மாதிரி காங்கிரஸுக்கு எதிராக பேசி பார்த்திருக்கீங்களா? இல்லை. ஆனால் சீமானுக்கு எதிராக ஏன் பேசுகிறார்? ஏனென்றால் seeman இவர்களுடைய அடிப்படையிலேயே கை வைக்கிறார்.
ரியல் த்ரெட்டு வந்து seeman அவர்கள் தான் திமுக.
ஏனென்றால் இவர்களுடைய சித்தாந்த ரீதியிலான ஏமாற்று வேலை. திமுக என்பதே ஒரு பித்தலாட்ட கும்பல். சரியா? பலதரப்பட்ட பித்தலாட்டம். நீங்கள் யோசிக்கக்கூடிய இடங்களில் பித்தலாட்டம், நீங்கள் யோசிக்க முடியாத இடங்களில் கூட பித்தலாட்டம் செய்யக்கூடிய கும்பல் தான் திமுக. அப்படின்ற நிலையில் இங்கே திமுக சித்தாந்த ரீதியில் என்ன பித்தலாட்டம் செய்கிறது என்பதனை போட்டு உடைத்து இவர்கள் தமிழ் அப்படின்றத இவங்கள்ட்ட பிரித்து எடுத்துட்டார். இப்போது நீங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டிங்கனாக்க அவர் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதனை உருவாக்குகிறார். இந்த அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதனை அவர் உருவாக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? திமுக என்கிற கட்சி அண்ணா அவர்கள் தோற்றுவித்த அந்த இயக்கமான திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதிலிருந்து அது விலகி கருணாநிதி தலைமையிலான திமுக அப்படின்ற ஒரு நிலைக்கு போய்விட்டது. அப்போ அண்ணா எதற்காக தோற்றுவித்தார் அந்த திமுகவை? அண்ணா எதற்காக வந்து இந்த திமுக என்பது திக சொல்லக்கூடிய அந்த கொள்கைகளிலிருந்து மாறுபட்டு இருக்கும் என்று தோற்றுவிட்டாரோ அது எல்லாவற்றிலிருந்தும் விடுபட்டு விட்டது அப்படின்றதை பறைசாற்றுவதற்கு தான் அண்ணாவின் பெயரை வைத்து அண்ணா திமுக அப்படின்னு ஒரு இயக்கத்தை வைக்கிறார். இப்போ அண்ணா திமுக அப்படின்ற ஒரு பெயரை வைத்த உடனேயே இவங்க என்ன பண்ணுறாங்க? திமுக கருணாநிதி ஈவேராவை தூக்கி பிடிக்கிறார்.
திருப்பி பின்னாடி பெரியாருக்கே போகிறாங்க.
ஈவேராவை தூக்கி பிடித்து இவர்கள் ஈவேராவை முன்னிலைப்படுத்துகிறார்கள். அந்த இப்போ இங்கே அந்த எம்ஜிஆர் செய்த, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் செய்த அந்த வேலையை seeman இப்பொழுது செய்திருக்கிறார். என்னன்னா, திராவிடம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலிருந்து தமிழ் உணர்வு என்பதனை பிரித்து காண்பிக்கிறார். இப்போ பிரித்து எடுத்து வந்து விட்டால் இந்த திராவிடம் என்ன?
பொருளே இல்லாத ஒரு சொல்லாயிடும்.
தமிழ் உணர்வு என்பதனை நீங்கள் இந்த திராவிடம் என்பதிலிருந்து பிரித்து விட்டீர்கள் என்றால் இதற்கு என்ன இருக்கு?
திராவிடம் தான் தமிழ்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு தமிழ் வேறன்னு சொல்லும்போது அதுக்கு பொருளே இல்லாம ஆயிடும்.
அப்போ இந்த அடிமடியிலேயே கை வைத்து விட்டார் சீமான்றதான் இவங்க கோபம். சரி, இதுக்கு நீ என்ன பண்ணணும்? திராவிடம் என்பது ஒரு இடத்தின் அடையாளம் சொல்லு, இல்லை உன்னுடைய வரலாறை எடுத்து சொல்லு.
விளக்கம் கொடுக்கணும்.
உனக்கு தான் வரலாறே இல்லையே.
உனக்கு வரலாறு இருந்தால் நீ பேசியிருப்பாய். உனக்கு வரலாறு இல்லை. அதனால் நீ என்ன செய்கிற? seeman மீது பாய்கிறாய். அப்போது இங்கே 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 வந்து அந்த பாய்ச்சல் என்பது அரசியல் ரீதியாக கருத்தியல் ரீதியாக இருந்தால் யாரும் கேள்வி கேட்க போகிறதில்லை. நாம் என்ன சொல்ல முடியும்? ஏன்னா உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கலாம், எனக்கு ஒரு கருத்து இருக்கலாம், இன்னொருத்தருக்கு ஒரு கருத்து இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது.
ம்.
ஆனால் இங்கே என்ன நடக்குது?
தனி மனிதர்.
இவர்கள் தனி மனித தாக்குதல்களில் இறங்குகிறார்கள்.
இன்னொரு விஷயம் சொல்லணும் சார். என்னன்னா, இப்போ கட்சியிலிருந்து நிறைய நிர்வாகிகள் வந்து விலகி இங்க போறாங்கன்னு சொல்லக்கூடியத, திட்டமிட்டு ஊடகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, 2 பேர் விலகுனா கூட அது 2000 பேர் விலகுனதா காட்டுறாங்கன்ற குற்றச்சாட்டு seeman அவர்கள் வைக்கிறாரு.
இது ஊடகங்கள் செய்து கொண்டே தானே இருப்பாங்க.
அது உண்மைதான். ம்.
ஊடகங்களுக்கு தானே வேலை. தருமபுரியில் 20 பேர் விலகிட்டாங்க.
ம். கூடாரம் காலி அப்படின்லாம்.
என்ன கூண்டோட காலி.
ம்.
என்ன கூண்டோட காலி? வாக்கு என்பது சீமானுக்கு தான். நீங்கள் naam tamilar அப்படி கட்சி அப்படின்னா யாரை அடையாளப்படுத்துவாங்க?
seeman அவர்கள் தான் சிங்கிள் பெர்சன் பார்.
சீமானை தான் அடையாளப்படுத்துவாங்க. ஓட்டு போட்டது யாருக்கு?
சீமான்ங்கிற முகத்
சீமானுக்கும் seeman சொல்லக்கூடிய கருத்தியலுக்கும் இதற்காக உழைக்கக்கூடிய தம்பிகளுக்கும். சரியா? இது seeman என்ற ஒற்றை நபராக ஏன் நீங்கள் பார்க்குறீங்க? இது seeman என்ற ஒற்றை நபர் கிடையாது. இன்னைக்கு கூட ஒரு நண்பர் எனக்கு அழைத்து பழக்கருப்பையா சொன்னார், சீமானுக்கு திராவிடம் தெரியுமா? சீமானுக்கு தமிழ் தேசியம் தெரியுமா? இதையெல்லாம் சீமானுக்கு தெரியுமா? சீமானுக்கு அதெல்லாம் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. நான் சொல்கிறேன் இன்னைக்கு, சீமானுக்கு இது எதுவுமே தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. சீமானுக்கு இருக்கக்கூடியது தமிழ் உணர்வு. சரியா? இந்த தமிழ் உணர்வு என்பதை மட்டும்தான் மையப்படுத்தி மக்கள் போய் அவருக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அதனால் வந்தது தான் 8% வாக்குகள். தமிழ் தேசியம் பேசிய எத்தனையோ இயக்கங்கள் இங்கே இருந்திருக்கின்றன. உதாரணத்திற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதித்தனார் பேசாத தமிழ் தேசியமா? ஆதித்தனார் பேசாத seeman பேசிட போகிறார் தமிழ் தேசியம் குறித்து. நம்ம தமிழர் இல்லை என்றாலும் கூட திராவிடர் என்கிற அடிப்படையில் வச்சுப்போமே, EVK Sampath பேசாதயா seeman பேசிட போகிறார். இவர்களெல்லாம் எவ்வளோ பெரிய தலைவர்கள். கண்ணதாசன் பேசாதயா seeman பேசிட போகிறார் தமிழ் தேசியம் குறித்து. இவர்கள் எல்லோரும் தமிழ் தேசியம் பேசினார்கள். இவர்கள் எல்லோருக்கும் இந்த ஏகோபித்த ஆதரவு இந்த மக்களிடமிருந்து இந்த செல்வாக்கு, இந்த 8% என்கிற அந்த செல்வாக்கு வந்ததா என்றால் வரவில்லை. ஏன் வரல? ஏனென்றால் இவர்கள் எல்லோரும் அறிவுபூர்வமாக இந்த சித்தாந்தத்தை பேசினார்கள். சித்தாந்தத்தை மட்டும் பேசாதவர் seeman.
மக்கள் அரசியல சேர்த்து
அதோட சேர்த்து உங்களுக்காகவும் எனக்காகவும் பேசக்கூடிய ஒரு தலைவராக seeman இருக்கிறார்.
மக்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்குறாங்க.
அங்கே இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய ஒரு அப்பத்தாக்கு ஒரு பிரச்சனைனா அதையும் பேசுவார் seeman. ஊரில் இருக்கக்கூடிய உன்னுடைய அண்ணனுக்காகவும் பேசுவார் seeman. ஊரில் இருக்கக்கூடிய உன்னுடைய தங்கைக்காகவும் பேசுவார் seeman. இத்தனைக்கும் பேசுவார் seeman. இவ்வளவு பேருக்கும் பேசுவார் seeman. அதுவும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனையை எடுத்து பேசுவார் seeman. இதன் ஊடே இதன் ஊடார தமிழ் உணர்வு என்பதனையும் புகுத்துகிறார் seeman. இவ்வளவுதான். இதனால் தான் மக்களுக்கு பிடித்திருக்கிறது. அந்த யதார்த்த அரசியலை ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த யதார்த்த அரசியலுடன் தமிழ் உணர்வு என்பதையும் கலந்து கொடுப்பதன் காரணமாகத்தான் அவரை அங்கீகரிக்கிறார்கள். அதனால் தான் அவருக்கு அந்த ஆதரவை கொடுத்திருக்கிறார்கள். இவ்வளவுதான். இதில் பெரிய நீங்கள் போய் ரொம்பலாம் இதான ஒன்றுமே கிடையாது.
ஆராய்ச்சி பண்றதுக்கெல்லாம்
என்ன இருக்குது? seeman பேச ஆரம்பித்த பொழுது, நான் சொல்கிறது வந்து 2010, 11 காலகட்டங்களில் அவரை பார்த்து எள்ளி நகையாடியவர்கள் அதிகம்.
ம்.
சரியா? ஆனால் அதே சீமானை இன்றைக்கு மதித்து, அதுவும் எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்கும். என்னென்னா, சீமானை நான் வந்து 2009, 10 இந்த காலகட்டத்திலேருந்து பார்த்துட்டு வரேன். அப்பொழுதும் எனக்கு அவர் மீது அதே மதிப்பு தான். கருத்தியல் ரீதியாக எனக்கு வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அவர் மீது அதே மதிப்பு தான்.
ம்.
இப்பொழுதும் அவருக்கு அதே மதிப்பு தான். ஆனால் அன்றைக்கு அவரை பார்த்து கிண்டல் அடித்தவர்கள், எள்ளி நகையாடியவர்கள், அவர்கள் எல்லோரும் இன்றைக்கு விழுந்து விழுந்து அண்ணன் seeman அப்படின்னு பேசுகிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். சரியா? இப்போ நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, அங்கிருந்து இங்கு வரையில் seeman பயணித்தது யாரால்? மக்களால். இந்த மக்கள் கொடுத்த அங்கீகாரம் தான். மக்கள் அங்கீகாரம் கொடுக்கலன்னா கண்டுப்பாங்களா?
நிச்சயமா இல்ல.
ரங்கராஜ பாண்டே வந்து அண்ணன் சீமான்னு சொல்லுவாரா? சொல்ல மாட்டார்.
8 விழுக்காடு வாக்கு தான் அப்படி பேச வைக்குதுன்றீங்க.
ஒரு லெட்டர் பேடு கட்சியாக இருக்கிற வரைக்கும் யாராவது கண்டுப்பாங்களா? கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் அங்கிருந்து இந்த 8% என்று உயர்ந்து வந்துவிட்ட நிலையில் அண்ணன் seeman ஆகிவிட்டார். seeman ஒரு பேசு பொருளாகிவிட்டார். seeman ஒரு விவாத பொருளாகிவிட்டார். seeman ஒரு தலைவராகிவிட்டார். அவர் ஒரு பொருட்டே இல்லை என்று சொல்வதற்கும் நிறைய பேர் கிளம்பிட்டாங்க. நம்ம சொல்வதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். சரியா? அன்றைக்கும் seeman இதையேத்தான் பேசினார், இன்றைக்கும் அதையே தான் பேசுகிறார். சரியா? உன்னுடைய பிரச்சனையை, என்னுடைய பிரச்சனையை, எல்லாருடைய பிரச்சனையும் சேர்த்து வைத்து பேசுகிறார். அவர் பேசக்கூடிய கருத்துக்களில் எனக்கு மாறுபாடு இருந்தாலும் அவர் பேசிக்கொண்டே இருக்கிறார்ன்றதை மறுக்க முடியாது.
அவருடைய
அதுதான் இப்போ திமுகவுடைய பிரச்சனையாக இருக்குது, வேற ஒன்றுமே கிடையாது.
இதுல இப்ப இன்னொன்னு சொல்றாங்க. இப்போ வந்து seeman அவர்கள் தொடர்ச்சியா போராட்டங்கள் அறிவிக்கிறாங்க. களத்துல வந்து நிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்ப திமுக ஒரு திட்டம் கொண்டு வராங்க அப்படிங்கும்போது, அதுக்கு எதிரா seeman அவருடைய குரல் வந்து ஒலிக்குது. சமூக வலைதளங்களை தாண்டி களத்திலையும் போராட்டங்கள் செய்றாங்க. இப்ப இது ஒரு திமுகவுக்கு ஒரு அதிருப்தி ஏற்படுத்துமா?
என்ன திட்டம் கொண்டு வந்தாங்க திமுக?
இப்போ உதாரணத்துக்கு இப்ப அனல் மின் நிலையம் விரிவாக்கம் பண்றாங்கன்னா, அதுக்கு வந்து seeman அவர்கள் போய் அந்த கருத்து கணிப்பு கூட்டத்துல கலந்துக்கிறாங்க.
எண்ணூர் அனல் மின் திட்டம்.
ஆமா. இப்போ டங்ஸ்டன்ல அந்த போராட்டத்துக்கும் போய்
சரி, இல்லைங்க, நான் ஒன்று ஒன்றா வரேன். எண்ணூர் அனல் மின் திட்டம் பற்றி பேசுவோமா? எண்ணூர் அனல் மின் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து என்னென்னா, அவங்க விரிவாக்கம் செய்ய வேண்டும், ஏன்னா இது புதுப்பிக்க வேண்டும் அப்படின்றது தான் அவங்களுடைய எண்ண ஓட்டம்.
ம். மின்சாரம் முக்கியம் இல்லையா அப்படிங்கிற
மின்சாரம் முக்கியம்தான், இல்லைன்னு நம்ம சொல்லலை. ஆனால் அங்கே நடந்தது என்ன?
கருத்தாய்வு கூட்டம் இல்லையா? இந்த கருத்தாய்வு கூட்டம் என்று நடத்தப்பட வேண்டும் என்பது சட்ட விதிகள் இல்லையா?
ஆமா.
இப்போ கருத்தாய்வு கூட்டம் என்று நீங்கள் நடத்துவீர்கள் என்றால், அங்கே ஒரு எம்எல்ஏ வந்து உட்காந்துக்கிட்டு நான் சொல்கிறது தான் நீ பேசணும் அப்படின்னு வந்து ஒரு ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ணால்,
ஜப்பான்லேருந்து யாரும் வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை நீ ரவுடி மாதிரி நீ வந்து உட்காந்துக்கிட்டு நீ யாருமே வேறு யாருமே பேசக்கூடாதுன்னா அப்புறம் எதுக்கு கலந்தாய்வு கூட்டம்?
ம்.
அப்புறம் எதுக்கு கருத்து கேட்குறீங்க? கருத்து கேட்கும் கூட்டம் என்பதற்கு ஆன அந்த அந்த முக்கியத்துவமே போயிடுது. நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, seeman எண்ணூர் திட்டத்தை எதிர்ப்பது அப்படின்றதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்கலாம், சரியா?
ம்.
ஆனால் சீமானுக்கு ஒரு கருத்து இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல முடியுமா?
ஜனநாயக ரீதியில அந்த உரிமைய குடுக்கணும்.
சீமானுக்கு அந்த கருத்து இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல முடியுமா? seeman கட்சியினருக்கு அந்த கருத்து இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல முடியுமா? அப்போ அவர் போகிறாரு, அவர் உட்கார்றாரு, அவர் கேள்வி கேட்குறாரு. ஏன்னா அவருடைய தொகுதி, அவர் போட்டியிட்ட தொகுதி திருவொற்றியூர் இல்லையா?
ம். திருவொற்றியூர்.
அப்போ அவர் போட்டியிட்ட தொகுதி, அவருக்கு எதிராக ஜெயித்த அந்த எம்எல்ஏ அவன் உட்காந்துக்கிட்டு ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருந்தா,
அந்த தொகுதிக்காரங்க மட்டும் தான் கேட்கணுன்றாங்க. அதான் இப்ப அங்க
அதுதாங்க அந்த தொகுதிக்காரர்கள் மட்டும்தான் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், கடந்த ஆட்சியின் பொழுது, அதாவது அதிமுக ஆட்சியின் பொழுது ஸ்டெர்லைட் போராட்டத்தில் கலந்தாய்வு கூட்டங்கள், கருத்தாய்வு கூட்டங்கள் நடந்த பொழுது யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க?
எதிர்க்கட்சிகள்
எப்படி கலந்துக்கிட்டாங்க? அந்த தொகுதியில இருந்தால் கலந்துக்கணும்னா அப்படின்னு சட்டம் போட்டாங்களா? போடலைல்ல. இன்றைக்கி நீ ஏன் போடுற? இதான் என்னோட கேள்வி. எண்ணூர் திட்டம் தேவையா தேவையில்லையான்ற விவாதத்தை தனியாக வைப்போம்.
ம்.
seeman அங்கே வந்து பேசியது தவறா சரியான்றதையும் தனியாக வைப்போம். என்னுடைய கேள்வி, நீ எப்படி ஒரு எம்எல்ஏவை ரவுடி மாதிரி அங்கே போய் கோர வைக்கிற? யார் பணம் கொடுத்து அங்கே கோர வைக்கிறார்கள்?
அது பாதி பேர் உள்ள அனுமதிக்கலன்னு வேற குற்றச்சாட்டு இருந்துச்சு.
அப்புறம் இது எப்படி நீங்கள் கருத்தாய்வுன்னு எடுத்துப்பீங்க? அதுக்கு அந்த கூட்டம் நடத்தவே வேண்டாமே. உனக்கு ஜால்ரா போடுறவங்க மட்டும் தான் வந்து கோரணும்னா அந்த கருத்தாய்வே நடத்த வேண்டாமே.
சட்டப்படி நடத்தணுன்ற ஒரே காரணத்துக்காக நடத்தணும்.
அதைத்தான் நான் சொல்கிறேன். சட்ட விதி என்ன சொல்லுதோ அதை நீ செய்வதற்கு உன்னால் ஏன் முடியல? ஏன்னா உன்னிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை எண்ணூர் அவசியம் என்றாலும் கூட, எண்ணூர் திட்டம் அவசியம் என்றாலும் கூட, அது மக்களை அங்கே இருக்கக்கூடிய அந்த சுற்றுப்புற சூழல் சார்ந்த பிரச்சனைகளே அந்த மக்கள் எழுப்புகிறார்கள். இது வந்து ரொம்ப அவசியமான ஒரு விவாதம். அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய உரிமை, அவர்களுடைய ஆதங்கத்தை தெரிவிப்பது அப்படின்றது. இப்போ அந்த ஆதங்கத்தை களைய வேண்டியது தான் அரசாங்கத்துடைய வேலை. அரசாங்கம் அவர்கள்ட்ட போயிட்டு இந்த புரிதலை ஏற்படுத்தி பக்குவப்படுத்தி அவர்களுக்கான அந்த காம்பன்சேஷன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உரிய நிவாரணத்தை கொடுத்து இதையெல்லாம் பண்ணணும்.
புரிதல் ஏற்படுத்துறான்.
இதையெல்லாம் இந்த அரசாங்கம் செய்யாது. மாறாக இதில் பெனிஃபிட் அடையக்கூடிய நபரை ரவுடி மாதிரி நீ போய் உட்கார வச்சு மிரட்டி யாரும் எதுவும் பேசக்கூடாது.
அவர் கூட கட்சியிலேருந்து நீக்கணும்னு சொன்னாங்க. ஆனா அவர் திமுக இப்படி குரல் குடுத்துட்டு இருக்காரு. சமீபத்தில கூட ஒரு அரசு அதிகாரிய வந்து அறைஞ்சிட்டாருன்னு சொல்லி கட்சிய விட்டு நீக்கியிருந்தாங்க கடந்த ஆண்டு. ஆனா இப்ப அவர் தான் வந்து
அதுதான் அவங்க தற்காலிகமாக நீக்கம்னு சொல்லுவாங்கள்ல. அந்த தற்காலிகமான நீக்கம்ன்றதுடைய அர்த்தம் என்னென்னா, அவர்கள் எப்பொழுது விரும்பினாலும் அவர்கள் வந்து பயன்படுத்தப்படுவார்கள், அவ்வளவுதான்.
ஒரு நாள் செய்தி தான் அது இப்போ.
அதை கடந்து வேற என்ன இருக்க முடியும்?
அடுத்து நீங்கள் இந்த டங்ஸ்டனை பற்றி சொல்கிறீங்க.
ம்.
இப்போ டங்ஸ்டன் விவகாரத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலும் யாரும் வந்து அதை முடக்க வேண்டும்னு இங்கே கலாட்டா பண்ணலை. கேள்வி என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற நிலையில் இதை நாம் அனுமதிக்க வேண்டுமா என்பதனை விவாத பொருளாக்குங்கள் அப்படின்றது தான் எல்லோருடைய கோரிக்கையுமே. ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா, இந்த டங்ஸ்டன் திட்டத்திற்காக, இந்த சுரங்கம் திட்டத்திற்காக அனுமதியை சீக்கிரம் துரிதப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதியதே திமுக.
திமுக.
கேட்டால் வேண்டாம் என்று நாங்கள் கடிதம் எழுதினோம் அப்படின்னு ஒரு இதை கலப்புறாங்க, சொல்கிறாங்க. சரி, வேண்டாம் என்று எப்பொழுது நீங்கள் கடிதம் எழுதினீர்கள்? அக்டோபர் 2023 எழுதினோம்.
அதுக்கு முன்னாடியே அவங்க கேட்டு வச்சு
சரியா? அக்டோபர் 2024 23 எழுதினோம் அப்படின்னா, அக்டோபர் 2023 இன்று வரையில் அந்த கடிதத்திற்கு பதில் வரவில்லை என்றால் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? இதை பிரதான எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்கிறார். இதுக்கு பதில் சொன்னீங்களா?
நான் முதல்வராக இருக்கும் வரை கொண்டு வர மாட்டேன்.
நீ இரு, இல்லாமல் போ, அது எங்கள் பிரச்சனையா? நீ இன்னைக்கு முதலமைச்சர், நாளைக்கு நீ முதலமைச்சராக கூட இல்லாமல் போகலாம். சரியா? அது எங்கள் பிரச்சனையா? நான் முதலமைச்சராக இருக்கும் வரை நீ இருப்பா, இல்லாமல் போப்பா, உனக்கு கொடுத்துருக்கிறதே 60 மாதம் தானே. 60 மாதத்துக்கு அப்புறம் உன்னுடைய ஆட்சி முடிஞ்சு போச்சுன்னா நீ உங்கள் கதை முடிஞ்சுது அப்படின்னும் பொழுது, நான் இருக்கும் வரைன்னு நீ என்னத்தை சூளுரைப்பது? எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம். யார் இருக்கும் வரையிலும் யார் இல்லாத வரையிலும் இங்கே எங்களுக்கு இந்த திட்டம் வேண்டாம் என்றால் அந்த வேண்டாம் என்பதற்கு நீ பதில் சொல்லு. அவ்வளோதானே நம்ம கேட்குறது. இந்த நான் நான் ஒன்று நிறுத்திக்க வேண்டிய அவசியம் எங்கேருந்து வந்தது? நீ இருந்தா என்ன, இல்லைன்னா எங்களுக்கு என்ன?
பிரச்சனைக்கு தீர்வு தான் வேணும்.
இருந்தால் இந்நாள் முதலமைச்சர், இல்லைன்னா முன்னாள் முதலமைச்சர், அவ்வளவுதானே.
நிச்சயமா.
60 மாதத்துக்கு தானே உன்னை வந்து ஓட்டு போட்டு அமுச்சு வச்சுருக்காங்க. அப்போ நான் இருக்கும் வரையினா அப்போ என்ன சொல்ல வர நீ? உன்னை முதலமைச்சராக தேர்வு செய்தால் மட்டும்தான் இதை அனுமதிக்க இது பண்ணாமல், இல்லைன்னா நான் வந்து துணை போவேன்னு சொல்ல வரியா?
எனக்கு அப்புறம் இன்னும்
என்ன பேசுகிற நீ? எனக்கு புரியலையே. இதெல்லாம் ஒரு பதிலா? சட்டமன்றத்தில் உன்னிடம் கேட்கப்பட்ட கேள்வி அக்டோபர் 2023 நீ கடிதம் எழுதினாய் என்று சொல்கிறாய். அங்கே மத்திய அமைச்சர் வந்து ரொம்ப தெளிவாக அப்படி எந்த கடிதமும் வரலன்னு சொல்கிறார். அப்போ பதில் நீ கொடுக்க வேண்டுமா வேண்டாமா? இல்லை, நான் கடிதம் அனுப்பிச்சோம், இந்த தேதியில் கடிதம் அனுப்பிச்சோம், நீங்கள் வந்து பதில் சொல்லலை அப்படின்ட்டு. அப்போ அந்த 10 மாதங்கள் என்ன செய்து கொண்டிருந்தாய்? ஜப்பானுக்கு டூர் போனாய், சிங்கப்பூருக்கு டூர் போனாய், ஸ்பெயினுக்கு டூர் போனாய், அமெரிக்காவுக்கு டூர் போனாய். இதான் நீ பண்ணிகிட்டு இருந்த இந்த 10 மாதம்.
நிச்சயமா. அது ஒரு பேசு பொருளா இருந்துச்சு. இப்ப அதையும் தாண்டி என்னன்னா, இப்ப seeman அவர்கள் வந்து நான் திமுகவை வந்து வேற இருப்பேன், அழிப்பேன்னு சொல்லும்போது, அவர்கள் தரப்புல சொல்ற விஷயம் என்ன இருக்குன்னா, திமுகவை அழிப்பேன்னு சொன்னவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்க. திமுக காலம் தாண்டி நிக்குதுன்னு சொல்றாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், திருப்பி பதிவு பண்ணுறேன். மனித பிறவிகளே இறந்து போனாலும் கற்பாம்பூச்சி இருக்கும். இது ஒரு பெருமையா?
இன்னும் 20,000 ஆண்டுகளும் கரப்பான்பூச்சி இருக்கும். இது ஒரு பெருமையா? நம்ம கேட்கறது என்ன? திமுக இந்த தமிழகத்தை ஒரு விளைநிலமாக நம்ம பார்க்கிறோம் என்றால், திமுக இந்த விளைநிலத்தில் முளைத்திருக்கின்ற பார்த்தீனியம் செடி. இந்த பார்த்தீனியத்தை அழிப்பதற்கு யார் வந்தாலும் நாம் வந்து அதை ஆதரிக்க வேண்டும். எதற்காக என்றால் மக்கள் நலன் கொண்டு ஆதரிக்க வேண்டும். சரியா? நான் அழிப்பேன் என்று seeman சொல்கிறார் என்றால், வந்தவர் எல்லோரும் அழிக்க வந்தவர்களெல்லாம் இறந்து விட்டார்கள். சரி, அழிக்க வந்தவர்களெல்லாம் இறந்து விட்டார்கள். எப்படி இறந்தார்கள்? மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திவிட்டு இறந்து போனார்கள். சரியா? இப்போ நீங்கள் நான் திமுகவை அழிப்பேன் என்று சொன்ன காமராஜர் இறந்து போலையா? இறந்து போனார். ஆனால் காமராஜர் வாழ்ந்தார் என்பதற்கு ஒரு மரியாதை இருக்கிறது.
அடையாளத்தை ஏற்படுத்தியிருக்காங்க.
ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திவிட்டு இறந்து போனார்.
நல்ல அடையாளமா வேற இருக்குது. இன்னைக்கு பேசு பொருளா.
ஆமாம், அதுதான் இன்னி வரைக்கும். சரியா? அதே மாதிரி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்து முதலமைச்சராக மறைந்தார். புரட்சித் தலைவி அம்மா முதலமைச்சராக இருந்து முதலமைச்சராக மறைந்தார். உன்ன மாதிரி குழிக்கு பிச்சை எடுத்து செத்து போல. சரியா? பொய்யும் புழுகியும் சொல்லிட்டு செத்து போல. சரியா? அப்படின்னும் பொழுது என்ன திமுகவை அழிக்க பிறந்தவர்கள் எல்லோரும் இறந்து போனார்கள். எல்லா பிறப்பவர்கள் எல்லோரும் இறந்து தான் போவார்கள்.
இயற்கை நியதி அது. அதை மாத்த
சரியா? இது என்ன திமுகவை அழிக்க நினைத்தவர்கள்? திமுக என்பது தீய சக்தி. தீய சக்தியை ஒழிக்க வேண்டும்னு சொல்கிறோம். இப்போ கேன்சர் இருக்குது, புற்றுநோய். இந்த புற்றுநோய்க்கு எதிராக போராடக்கூடியவர்கள் மனிதர்கள். அவர் இறந்து போகிறார்கள். அதனால் கேன்சர் உயர்ந்ததுன்னு சொல்வீங்களா? இது அந்த மாதிரியான ஒரு புற்றுநோய் தான் திமுக. இதில் என்ன பெருமை? எங்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் இறந்து போனார்கள் அப்படின்னு என்ன பெருமை?
நாங்க வந்து ஆலமரம் மாதிரி.
அதான் நான் சொல்கிறேன். நீங்கள் ஆலமரம் மாதிரி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் ஆலமரமே கிடையாது.
கரப்பான்பூச்சின்னு நீங்க ஒரே
நீங்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்பொழுதும் யார் இறந்தாலும் யார் போனாலும் எது நடந்தாலும் இருக்கக்கூடிய ஒரு கரப்பாம்பூச்சி மாதிரி தான். சரியா? இந்த கழிவறையில் இருக்கக்கூடிய கரப்பாம்பூச்சிகள் தான் நீங்கள். இப்படித்தான் நான் உங்களை பார்க்கிறேன். அப்படின்னும் பொழுது இதில் என்ன பெரிய பெருமை?
நிச்சயமா. பல்வேறு கேள்விகளுக்கு தெளிவான பதில்கள குடுத்திருக்கீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.